வேதாகமத்தில் பல நபர்கள் இருக்கின்றனர். தேவனுக்கு பயந்து நடந்தவர்கள், தேவனுக்கு பிரியமாக இருந்தவர்கள் என்று பலரை நாம் சொல்லிக் கொண்டே போக முடியும். ஆனால் உத்தமமாக உண்மையாக இருந்தவர்கள் யார் யார் என்று தெரியுமா? இந்த வீடியோவில் வேதாகமத்தில் உத்தமர்கள் என்கின்ற தலைப்பில் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உத்தமமாக இருந்து உத்தமர்கள் என்று சாட்சி பெற்ற 15 நபர்களை பற்றி வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, நாம் ஏன் உத்தமர்களாக இருக்க வேண்டும்? ஆண்டவர் ஏன் உத்தமத்தை உண்மையாக இருப்பதை விரும்புகின்றார்? ஏன் நம்மை உத்தமமாக உண்மையாக இருக்க சொல்கின்றார் என்பதை பற்றி சில வசனங்களை பார்ப்போம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாக இருக்க கடவாய் என்று தேவன் நமக்கு கட்டளையிட்டிருப்பதை உபாகமம் 18:13 வசனத்தில் பார்க்கின்றோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்திலே தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாக நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகின்றவன்தானே என்று சங்கீதம் 15:1-2 வசனம் சொல்கின்றது. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கின்றார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் என்று சங்கீதம் 37:18 வசனத்தில் பார்க்கின்றோம். செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் என்று நீதிமொழிகள் 2:21 வசனம் சொல்கின்றது. மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள் என்று நீதிமொழிகள் 11:20 வசனம் விவரிக்கின்றது. துன்மார்க்கரின் வார்த்தைகள் இரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது, உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும் என்று நீதிமொழிகள் 12:6 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்போது அந்த 15 நபர்கள் யார் யார் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவதாக கர்த்தர். அவர்தான் எப்போதும் என்றுமே எப்போதுமே உத்தமராக இருக்கின்றார். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாக இருக்கின்றார். ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கின்றார் என்று சங்கீதம் 25:8, 92, 14, 15 வசனங்கள் கூறுகின்றது. இரண்டாவதாக நோவா. நோவா தனது காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாக இருந்தார் என்று ஆதியாகமம் 6:9 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். மூன்றாவதாக யோபு. இந்த யோபு என்கின்ற மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகின்றவராக இருந்தார் என்று யோபு 1:1-8, 2:3-9, 27:5, 31:6, 12:4 வசனங்களில் பார்க்க முடியும்.
நான்காவதாக யோசுவா. உத்தமமாக கர்த்தரை பின்பற்றின யோசுவா என்று அவர் சாட்சி பெற்றிருப்பதை எண்ணாகமம் 32:11 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். ஐந்தாவதாக காலேப். எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினபடியினால் அவர் மிதித்து வந்த தேசத்தை அவருக்கும் அவர் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்று ஆணையிட்டார் என்று உபாகமம் 1:36 வசனத்தில் விவரிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆறாவதாக நம் அனைவருக்கும் பிடித்த தாவீது. ஆகீஸ் தாவீதை அழைத்து, நீ உத்தமன் என்றும் நீ என்னிடத்தில் வந்து சேர்ந்த நாள் முதல் இன்றைய வரைக்கும் நான் உன்னில் ஒரு பொல்லாப்பை கூட காணவில்லை என்று கூறியதை 1 சாமுவேல் 29:6-9 மற்றும் சங்கீதம் 41:12 வசனத்தில் பார்க்க முடியும். ஏழாவதாக எசேக்கியா. எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாக நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்வேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினார். எசேக்கியா மிகவும் அழுதார் என்று 2 ராஜாக்கள் 23 மற்றும் ஏசாயா 38:3 வசனத்தில் பார்க்க முடியும். எட்டாவதாக தானியேல். தானியேல் உண்மையுள்ளவராக இருந்தபடியினால் அவர் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை என்று தானியேல் 6:4 வசனத்தில் பார்க்கின்றோம். ஒன்பதாவதாக சூலமித்தியாள். என் உத்தமியே கதவை திற, என் உத்தமியோ ஒருத்தியே என்று இவளை குறித்து சொல்லப்பட்டிருப்பதை உன்னத பாட்டு 5:2, 6:9 வசனங்களில் பார்க்க முடியும். பத்தாவதாக அரிமத்தியா ஊர் யோசேப்பு. இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்பவர் உத்தமனும் நீதிமானுமாக இருந்தார் என்று லூக்கா 23:50-53, மத்தேயு 27:57-60, மார்க் 15:42-47 வசனங்களில் பார்க்கின்றோம். பதினோராவதாக நம் அனைவருக்கும் பிடித்த அப்போஸ்தலனாகிய பவுல். தேவன் எங்களை உத்தமர்கள் என்று எண்ணினார். தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகின்றோம் என்று அவர் கூறுவதை 1 தெசலோனிக்கேயர் 2:4, 2 கொரிந்தியர் 4:2 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். 12வதாக அப்பல்லே. கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பல்லேயை வாழ்த்துங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை ரோமர் 16:10 வசனத்தில் பார்க்க முடியும். 13வதாக நாத்தான்வேல். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவரை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று கூறியதை யோவான் 1:47-50 வசனங்களில் பார்க்க முடியும். 14வதாக தீமோத்தேயு. தீமோத்தேயுவினுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கின்றீர்கள். விசுவாசத்தில் தீமோத்தேயு உத்தம குமாரன் என்று இந்த தீமோத்தேயுவை குறித்த அப்போஸ்தலனாகிய பவுல் சாட்சி கொடுப்பதை பிலிப்பியர் 2:19-22, 1 தீமோத்தேயு 1:2 வசனங்களில் பார்க்க முடியும்.
கடைசியாக 15வதாக தீத்து, உத்தம குமாரனாகிய தீத்து என்று அவர் அழைக்கப்படுவதை தீத்து 1:1 வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த உத்தமத்திலே நடக்கின்றவர்களை பற்றி, அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கின்றார் என்பதை பற்றி சில வசனங்களை காண்பிக்க விரும்புகின்றேன். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கின்றான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்று கூறப்படுவதை நீதிமொழிகள் 20:6-7 வசனங்களில் பார்க்கின்றோம். பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவனே உத்தமன் என்று கூறப்படுவதை பிரசங்கி 7-8 வசனத்தில் பார்க்கின்றோம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று 2 நாளாகமம் 19:11 வசனம் கூறுகின்றது. உத்தமமாக நடக்கின்றவர்களுக்கு கர்த்தர் நிச்சயமாக நன்மையை தருவார் என்று சங்கீதம் 84:11 வசனம் உறுதியாக சொல்கின்றது. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண் என்று நீதிமொழிகள் 10:29 வசனத்தில் பார்க்கின்றோம். உத்தமனாக நடக்கின்றவன் ரட்சிக்கப்படுவான், தீங்கிலிருந்து விடுதலையாக்கப்படுவான், பிரச்சனைகளிலிருந்து அவன் காப்பாற்றப்படுவான் என்று நீதிமொழிகள் 28:18-20 வசனம் விவரிக்கின்றது. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாக இரு என்று சொல்லப்படுவதை ஆதியாகமம் 17:1 வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். இப்படியாக இந்த உத்தமத்தை பற்றி, உத்தமமாக நடப்பதை பற்றி ஆண்டவர் பல இடங்களில் கட்டளை கொடுத்திருக்கின்றார். பல வேதாகம நபர்களும் உத்தமமாக நடந்திருக்கின்றனர். இவர்களைப் போல நாமும் கூட நமது வாழ்க்கையில் உத்தமமாக இருக்க வேண்டும். நாம் மனிதர்கள்தான், சில சமயங்களில் தவறுகள் செய்கின்றோம் தான். ஆனாலும் கூட இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் தேவனால் நீதிமான்களாக பார்க்கப்படுகின்றோம். அதற்காக என்ன செய்தாலும் கர்த்தர் என்னை மன்னிப்பார் என்கின்ற மனப்பான்மை நம்மிடம் வந்துவிடக்கூடாது. இயேசுவுக்காக உண்மையாக இந்த உலகத்தில் அவருக்கு மகிமையாக இயேசுவுக்கு சாட்சியாக நாம் வாழ வேண்டும். குறிப்பாக உத்தமமாக இருக்க, உத்தமர்களாக நாம் நடக்க, உண்மையுள்ளவர்களாக இருக்க நாம் முயற்சிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியும் சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.